Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம Appam மாவு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Village style இல் நாங்கள் ஊர் பக்கம் வந்து இப்படி தாங்க அரைப்பாங்க. உளுந்து சேர்க்கவே மாட்டாங்க. உளுந்து சேர்க்காம அதுக்கு இது வந்து நிறைய பழைய சாதம் நிறைய எந்த அளவு நம்ம எடுக்கிறோமோ தேங்காவும் பழைய சாதமும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து முக்கால் கிலோன்னு எடுத்திருக்கேன் அரிசி வந்து. இது வந்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கணும். ரெண்டு ரெண்டு பேஜாக நம்ம வந்து அரைக்கணும். மிக்சிலேயே சூப்பராக அரைச்சிருங்க. நம்ம கிரைண்டரில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு முக்கால் முக்கால் கிலோ அரிசிக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். நல்லா நல்லா பெரிய தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் அரிசி சேர்த்துட்டோம். அரிசி சேர்த்துட்டு கொஞ்சம் பாதி தேங்காய் எடுத்து அரிசி சேர்த்துட்டேன். இப்போ வந்து கஞ்சி வந்து பழைய சாதம் இருக்கிற பழைய பழைய சாப்பாடு அது வந்து நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு சேர்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு மாவு நைஸாக நல்லா அரைச்சி வச்சு.
சேர்த்துட்டு இப்போ நல்லா மாவு வந்து இப்போ நைஸாக நம்ம தோசைக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ அடுத்த பேட்சஸ் பேட்சும் போட்டுடலாம்.
அடுத்து நம்ம இந்த பழைய சாப்பாடு சேர்த்துடலாம்.
இப்போ மிச்சம் இருக்கிற சாப்பாடையும் இதில் சேர்த்துடலாங்க. பழைய சாப்பாடு நம்ம எந்த அளவுக்கு பழைய சாப்பாடு நிறையா அதிகமாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. அப்போ வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சைட்லலாம் நல்லா கிறிஸ்பியாக, நடுவில் நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க. அப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஓவர் நைட் மூடி வைக்கலாம். இல்லை உங்களால் நைட்டு அரைக்க முடியலன்னா காலையில் கூட அரைக்கலாங்க. காலையில் அரைச்சிட்டு நம்ம நைட்டு வந்து செய்யும்போது சுடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அதிகமாக புளிச்சிடக்கூடாது, மீடியமாக
மீடியமாக புளிச்சாதாங்க இது Appam வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து முக்கியமானது வந்து கா புளிச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் சோடா மாவு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும்.
இப்போ எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா கிறிஸ்பியாக சைட்லலாம் கிறிஸ்பியாக நடுவில் வந்து மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும்.
kerala style kadala curry செய்யலாம். அதுக்கு நல்லா ஓவர் நைட் இந்த மாதிரி கடலையை ஊற வச்சுட்டு, கொண்ட கடலை ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம் உப்பு போட்டு. அப்புறம் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், தக்காளி, ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் எடுத்திருக்கேன். கேரளானாவே தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாங்களும் தேங்காய் எண்ணெயில் தான் செய்வோம். எண்ணெய் சூடானதும் சீரகம் போட்டு சேர்த்துடலாம். அப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். ஆனியன் சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டு தக்காளி சேர்த்துடலாம். டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், கொண்டக்கடலை சேர்த்தாச்சு. இப்போ அதோட வே வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துடலாம். ஏன்னா அதில் தண்ணி சத்து இருக்கும். அதில் கடலை வேக வைக்கும் போதே நான் வந்து உப்பு போட்டிருந்தேன், கொஞ்சம் பார்த்து சேர்த்துடலாம். குழம்பு தூள் சேர்த்துடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். தண்ணி தண்ணி நல்லா சுண்டி வர சமயத்தில் இந்த மாதிரி திறந்து நச்சு நல்லா நசுக்கி விட்டுடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துடலாம்.
தாளிக்கும் போது இந்த சீரகமும் காஞ்ச மிளகாவும் மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது அது சேர்க்கும்போது தான் நல்லா மணமாக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து அப்படியே பச்சையாக சேர்த்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதிக்க வச்சதுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப்.
அவ்வளோதாங்க. இப்போ அருமையான kadala curry ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம Appam சுட்டுட்டு சேர்த்து சாப்பிடலாம்.
இங்கே வந்து தேங்காய் பால் வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் பால் வந்து இது நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் பால் செஞ்சுருக்கேன். ப்ளெயின் சுகர் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லைங்க, அதனால் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ப்ளெயின் சுகர் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. சைட்லலாம் நல்லா கிறிஸ்பியாக, நடுவில் வந்து நல்லா மெத்து மெத்துன்னு செம்மையாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கேரளாவில் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அதே மாதிரி இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. அப்படியே இதே மெத்தடில் இப்படியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.